நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் வரும். அந்த டிஸ்டர்பன்ஸ்ல நமக்கு எந்த பிரச்சனையும் வராது, ஆனால் தேவ நோக்கம் தடைபடும். அதற்காக தான் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, உனக்கு நான் திறவுகோலை கொடுக்கிறேன். இது பேதுருக்கு மாத்திரம் உரிய வார்த்தை என்று இல்ல, இந்த இடத்தில் வந்திருக்கு நம்ம ஒவ்வொருவருக்கும் உரிய வார்த்தை. என்ன வார்த்தை தெரியுமா? ஆண்டவர் நம்ம கையில ஒரு திறவுகோலை கொடுத்திருக்கிறார். நாம பூட்டலாம், நாம திறக்கலாம். அவர் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர், திறக்க கூடாதபடி பூட்டுகிறவர். என்னுடைய வார்த்தையை அன்றி இனி இங்க மழை பெய்யக்கூடாது. மேகத்தை பூட்டிட்டான். அவன் வந்து தலை குப்புற குனிந்து கிடக்கிறான். நெற்றி முழங்கால படுற வரைக்கும் குனிந்து கிடக்கிறான். வேலைக்காரனை பார்த்து சொல்றான், கடற்கரையை பார்த்துட்டு வா, அங்க ஏதாவது மேகம் தெரியுதான்னு பார்த்துட்டு வா. முதல் முறை, 7 முறை அவன் சொல்றான், ஒரு உள்ளங்கை மேகம். அவனுக்கு புரிஞ்சிட்டு இந்த உள்ளங்கை மேகம் வெளிப்பட்டுட்டு. யாக்கோபு சொல்லும் பொழுது மழை பெய்யாதபடிக்கும் மழை பெய்யும்படிக்கும் கருத்தாய் ஜெபம் பண்ணினான். அன்புக்குரிய தேவ பிள்ளையே, உங்க ஜெபத்தை குறித்து நீங்க அசால்ட்டா இருக்காதீங்க. நீங்க அற்புதங்களை செய்யும்படியாக ஆண்டவர் உங்க கையில ஒரு திறவுகோலை கொடுத்திருக்கிறார். உங்க கையில திறவுகோல் இருக்கு. நான் உங்களை உற்சாகப்படுத்துறதுக்காக சொல்லல, உங்க முழங்காலை ஸ்திரப்படுத்துவதற்காக சொல்கிறேன். உங்கள் ஜெபத்தை தடை பண்ணாதபடி இருக்க சொல்கிறேன். உங்க கையில கர்த்தர் திறவுகோலை கொடுத்திருக்கு. நீங்க ஒரு காரியத்தை திறந்தீங்கன்னா திறக்கும், ஒரு காரியம் திறக்க கூடாதுன்னா திறக்காது. ஆனா எதை திறக்கணும் எதை திறக்க கூடாது இதை தெரிஞ்சிருக்கணும்.